ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீடியோலாம் கண்டினியூஸாக பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க தானே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி எங்கள் வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுத்த வீடியோ போடுறதுக்கே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பச்சை பசேர்னு இலை இருக்குது. அதுக்குள்ளே எடைக்குள்ளே குட்டி குட்டியாக வெள்ளை கலரில் பூ இருக்குது. அதுக்கடுத்து பாம்பு குட்டி மாதிரி ஒரு காய் இருக்குது. அது என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதான் புடலங்காய். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் ஸ்ட்ரென்த்தையும் தருது. இன்றைக்கி நான் வந்து புடலங்காயை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இங்கே பார்த்தீங்களா இது எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் அப்பத்தா வந்து அவங்க வீட்டு மொட்டை மாடியில் இதை பந்தல் போட்டு இந்த காயை வளர்த்து வச்சுருக்காங்க. புடலங்காய் பந்தல் கொடியே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா மயில். எங்கள் ஊரில் நிறைய ஆட்டுக்குட்டி, மயில், ஆடு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நாட்டோட தேசிய பறவையில் அது சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்து நம்மளும் ரசிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் பனை மரத்தோட பனம்பழம் சீட்ஸ். இங்கே பார்த்தீங்களா இதிலேருந்து கிழங்கு கிடைக்கும்ல, கிழங்க சாப்பிட்டுட்டு சீட்ஸை மட்டும் வெயிலில் காய வச்சு இங்கே வச்சு.
இதை வந்து அடுப்பெருக்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் என் தங்கச்சி இந்த மாதிரி இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் நிறைய நிறைய புடலங்காய் இருந்தனால அந்த ஸ்மெல்லு இருந்தனால ஒரு மாதிரி வீசிச்சான். அதனால் என் தங்கச்சி வந்து மூக்கு பொத்திட்டு கீழே போகணும் கீழே போகணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இதில் வந்து அழகழகாக கோடு போட்டிருக்குல line, white colour line, green colour. அப்புறம் நம்மளுக்கே இந்த மாதிரி ஸ்மெல் வருது. ஆனால் கிளியெல்லாம் நல்லா கொத்தி கொத்தி சாப்பிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க எப்படி கொத்தி சாப்பிட்ருக்குன்னு ரெண்டு பக்கமும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த புடலங்கால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். செரிமான பிரச்சனையை நீக்கும், குடல் புண்ணை ஆற்றும். புடலங்கால நிறைய நீர்ச்சத்து இருக்கிறனால நம்மக்கிட்ட இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் அது வெளியேற்றும். இதில் வந்து நிறைய விட்டமின் சத்துக்கள் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து நிறைய முடி வளர்ச்சிக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின்னுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புடலங்காய் வந்து என் ஹைட்டுக்கு இருக்குது. அப்போ இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்கும். மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பாருங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.